வாங்க அன்பு ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் இந்த ஜூலை மாதத்திற்கான கடைசி வாரத்திற்கான ராசி பலன்கள் எப்படி உள்ளன, உங்களுக்கு கிரக நிலைகள், கிரக நிலையில் மாற்றம், என்னென்ன கிரகங்கள் வக்கிர நிலையில் உள்ளது, அதே போல் உங்களுக்கான பொது பலன், நட்சத்திர பலன், அது மட்டும் இல்லாமல் பரிகாரம் என்பதை பற்றி எல்லாம் இங்கு விரிவாக பார்ப்போம். முதலில் ரிஷப ராசியை சேர்ந்த 3 நட்சத்திரங்கள். முதலாம் நட்சத்திரம் கார்த்திகை 2, 3, 4 பாதம் மற்றும் ரோகிணி, அதோடு மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள். உங்களுக்கான இந்த மாதத்திற்கான, அதாவது இந்த வாரத்திற்கான கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசியில் சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், புதன் வக்கிரஸ்தானத்தில் குரு, தைரிய வீரஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, வக்கிர ராகு என கிரக நிலைகள் உங்களுக்கு வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் வலம் வரப்ப உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த கிரக நிலைகள்ல வேற என்ன மாற்றங்கள் நடக்க போது, நீங்க என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாமே இங்க பார்க்கலாம். பொது பலனை பொறுத்தவரை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை கைக்கு வராத பொன் பொருள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்தில், கரெக்டான டைம்லையும் அதே போல் சரியான அளவுலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாயிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொருள் வரத்து, அதாவது பண வரத்து வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலேயும் வந்து ஒரு தயக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியமோ தேவையோ எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த காரியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்கள் கிரக நிலைகளை சார்ந்து தைரியமாக செய்யலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிரக நிலைகள் வந்து இப்போ நல்லா இருக்க காரணத்தால் எந்த காரியத்தையும் நீங்கள் வந்து சிறப்பாக செய்யறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக உருவாயிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த காரியத்திலையும் வந்து தயக்கத்தை காட்ட வேணாம். நீங்கள் வந்து வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மன உறுதியோட அதே போல் தைரியத்தோட நீங்கள் வந்து காரியங்களை செய்யலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏற்றம் இப்படி சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ஏற்றத்தை சார்ந்து மற்ற விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தியா. இதனால வந்து என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண வரவை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடாவோ நிலமாவோ இல்லை நகையாவோ இல்லை வண்டி வாகனங்களா மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இதே போல இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து சிறப்பான ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெறுறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இந்த கிரக நிலை உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால சிறப்பாக நீங்கள் வந்து பொன் பொருள் வாகனம் எல்லாத்தையும் வாங்குறதுக்கான சூழலும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் மற்றும் வேலை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றிகளை விட எதிர்பாராத வெற்றிகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வெற்றிகள் அதிகமாக இருக்கும் இந்த கால நேரத்தில். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய நன்மைகள் இந்த கால நேரத்துல வந்து சேரும். அது மட்டும் இல்லாம உங்க மூதாதையர், உங்க தாத்தா பாட்டி, உங்க அப்பா வழி சொத்துக்களும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களையும் சிறப்பான முன்னேற்றங்களையும் தரப்போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா பிரச்சனைகள் தீராம இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து உங்களுக்கு அந்த சொத்துக்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லது நிறைய நடக்கிறப்போ உங்களுக்கு மனசுல தோணும், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா தான தர்மங்கள் பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த தான தர்மங்களை இந்த கால நேரத்துல நீங்க பண்றப்போ உங்களுக்கு சிறப்பான கிரக நிலைகள் இருக்கப்போ சிறப்பான கிரக நிலைகளை சார்ந்து சிறப்பான ஏற்றங்கள் பெற்று நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. இப்படி சிறப்பு சிறப்பு சிறப்புன்னு சொல்லிட்டு இருக்கப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க வியாபாரத்திலையும் நீங்க வந்து எங்கேயா வேலைக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அதே போல எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த கால நேரத்துல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. கவனமா செயல்படுறப்போ உங்களுக்கு இந்த ஏற்றங்கள் அப்படிங்கிறது இன்னும் முன்னேற்றங்களா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கான வேலை நேரமும் வேலை பளுவும் அதிகமாகலாம். அதே போல நீங்க எதிர்பார்த்த உயர்வுகள், நீங்க இப்போ வந்து எதிர்பார்த்த உயர்வுகளோ பதவி உயர்வோ பண உயர்வோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு காலதாமதத்தோடு தான் நடக்கும். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உடனே நடக்காது. இந்த நேரத்தில் வந்து காலதாமதங்கள் உங்களுக்கு அதிகமாகவே காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் தடைபடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் செல்ற பயணங்களோ இல்லை வெளிநாட்டு பயணங்களோ எது மாதிரி பயணங்கள் இருந்தாலும் அந்த பயணங்களில் ஒரு தடை தாமதம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருந்துக்கிறது இந்த கால நேரத்தில் நல்லது. அதே போல் வந்து நீங்கள் பெண்களோட பழகுறப்ப இந்த கால நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்கள் கிரக நிலைகளை சார்ந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண்களோட பழகுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சிறு சிறு சண்டைகள், வாக்குவாதங்கள், அதே போல் பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது. அதே போல் இந்த சண்டைகள் சச்சரவுலாம் வருது இல்லையா, இதில் வந்து தவிர்க்கிறதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாங்கிறத நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வேற என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முழுசாக பார்க்கலாம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் உங்கள் குடும்பத்திலையும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் இந்த கால நேரத்தில் இருக்கலாம். அதே போல் வந்து நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் முன்னேறத பாருங்கள். மற்றவங்க பிரச்சனைகள்லையோ மற்றவங்க வேலைகள்லையோ நீங்கள் தலையிடுறதை இந்த கால நேரத்தில் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண வரவு இருக்கு இல்லையா, பண வரவுகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்க்கப்படுற வேலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணற்ற வாய்ப்புகள், உங்களால் செய்ய முடியாத அளவுக்கு, நீங்கள் நிற்க முடியாத தூங்க முடியாத அளவுக்கு ஓடுறதுக்கு அளவுக்கு வாய்ப்புகள் வந்து சிறப்பாக கிடைக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் இருக்கும்.
அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு முக்கியமா என்ன நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்னா, எதுலையுமே நீங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவனக்குறைவுனால பிரச்சனைகள் வரதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்புல மட்டும் இல்லாமல் விளையாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பான ஏற்றங்கள் பெறலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தடைகளும் இங்கே இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய கவனத்துடன் இந்த கால நேரத்தில் நீங்கள் செயல்பட வேண்டியதாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா சிம்ம இந்த ராசி இருக்கு இல்லையா, நம்மளுக்கு இந்த நம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் ரிஷப ராசிக்கு வந்து என்ன பண்றீங்கன்னா நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான ஏற்றங்களும் நன்மைகளும் 80% மேலே இருந்தாலும் நீங்கள் இந்த கால நேரத்தில் கவனமாக செயல்படுறது ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக இந்த கிரக நிலைகளை சார்ந்து நீங்கள் வெள்ளி சனி இந்த 2 நாட்களில் கோவிலுக்கு சென்று வர்றது ரொம்பவே நல்லது. அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு செல்றது மட்டும் இல்லாமல் அந்த கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 முறை இல்லது 9 முறை சுற்றி வர்றது நல்லது. இப்படி சுற்றி வரப்ப என்ன ஆகுனா இங்கே வந்து உங்களுக்கு இது இருந்துச்சு இல்லையா, உங்களுக்கு தடைகள் கவனமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த தடைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இந்த கோவிலுக்கு நீங்க போய் வர்றது உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அமைஞ்சிருக்கு. இப்படி உங்களுக்கான பொது பலன்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் கிரக நிலைகள் இருக்கிற நேஞ்சில் நீங்க அடுத்து நம்ம வந்து இங்க நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து முதல்ல வந்து கார்த்திகை 2, 3, 4 பாதங்களுக்கான நட்சத்திரங்கள் எப்படி இருக்கு, அதாவது நட்சத்திரத்தை சார்ந்து உங்களோட பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித கலக்கமாகவே இருந்துட்டு இருக்கும். எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால சரியான முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை உங்க வாழ்க்கையில நிலவரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி இருக்க நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல யார் வந்து ரொம்ப எல்லா முடிவுகளையும் நல்லா சிறப்பாக எடுப்பாங்களோ அவங்க கிட்ட நீங்க வந்து ஒரு ஆலோசனை கேட்டு எல்லாத்தையும் பண்றது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழப்பமான சூழ்நிலை இந்த கால நேரத்துல நிலவரதுனால அந்த குழப்பமான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவரிடம் ஆலோசனை கேட்டு நடக்கிறப்ப என்னாங்கன்னா உங்க குழப்பமான சூழ்நிலையில நீங்க வந்து தப்பான முடிவு எடுக்காம இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இது பார்க்கப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கிற நேரத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யார் நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறவங்ககிட்ட உங்க கருத்துக்களை சொல்லிட்டு அவங்க முடிவுகளை நீங்க கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறது ரொம்பவே நல்லது. இந்த நேரத்துல மாணவர்களா இருந்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிப்பு, விளையாட்டு மற்றும் எல்லா விதமான உங்களோட செயல்களும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில ஏற்றம் அதிகமாக வர்றதுக்கான காலமும் சூழலும் இங்கு வந்துருச்சு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்படி வந்து கார்த்திகை 2, 3, 4 பாதங்களோட கிரக நிலைகள் இருக்க வேலையில அடுத்து நம்மளுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் கிரக நிலைகளை சார்ந்து எப்படி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம உங்க ராசிக்கு வந்து சொன்ன மாதிரியே எதுலையுமே வந்து இந்த கால நேரத்துல நீங்க எக்ஸ்ட்ரா கவனத்தோட செயல்படுறது ரொம்பவே நல்லது. இந்த கால நேரத்துல நீங்க வந்து கொஞ்சம் கவனங்கள் எல்லாத்துலேயுமே அதிகமா இருக்கணும். அப்படி இருக்கப்ப என்னன்னா உங்களுக்கு வர பிரச்சனைகளை நம்ம வந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களோட விஷயத்துல தடை இல்லாம உங்களோட வேலை இருக்கு, நான் உண்டு நான் வேலை உண்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உழைச்சிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டும் கிடைக்கிறது இல்லாம உழைப்புக்கேற்ற ஏற்றங்கள், அதே போல பதவி உயர்வுகள் அது மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியங்கள் நீங்க நினைச்சிருப்பீங்க ஒரு வேலையை இந்த வாரத்துல செஞ்சு முடிக்கணும் அப்படின்ட்டு, அதை செஞ்சு முடிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமதங்களும் தடைகளும் வரும். அந்த தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் நீங்க இந்த கால நேரத்துல எதையும் செய்ய முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தாமதங்கள் தடைகள் வந்தாலும் அந்த தாமதங்கள் தடைகளோட சேர்த்து உங்க உழைப்பு போடுறப்ப தாமதங்கள் இருந்தாலும் தடைகள் நொறுங்கி உங்க வேலைகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இந்த கால நேரத்துல இருக்கு. இதனால இந்த கால நேரத்தை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்கள் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா நீங்க இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்கள் உடல் நலனில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அக்கறை செலுத்த வேண்டிய காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இதனால பாத்தீங்கன்னா நீங்க உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். என்னதான் நல்ல விஷயம் வந்தாலும் உங்க உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்க வேண்டிய சூழல் இங்க இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிருக சீரிசம் 1, 2 பாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்துல நாவடக்கம் வேணும். அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க நிதானமா செயல்படுறது நல்லது. இந்த கால நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பகை உருவாக்குறதுக்கு, அதாவது எதிரிகள் உருவாகிறதுக்கான காலமும் நேரமும் அதிகமா இருக்கு. அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயணங்கள், எந்த மாதிரி பயணங்களா இருந்தாலும் சரி, உள்ளூர் பயணங்களா இருந்தாலும் சரி, வெளியூர் வெளிநாடு, இது மாதிரி பயணங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் தள்ளி போறதுனால தேவையற்ற செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால நீங்கள் கொஞ்சம் அதற்கு கொஞ்சம் பார்த்து நடக்கிறது நல்லது. இப்படி உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிற நேரத்தில் பண வரவு உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியோர் இருக்காங்களே, உங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மாவோ இல்லை தாத்தா பாட்டி அவங்களோட வழிகாட்டுதலின் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்க போது, உதவிகளும் கிடைக்க போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் உங்க குடும்பத்தில் இருக்க பெரியவர்கிட்ட நீங்க பேசுறப்ப என்னாங்கன்னா உங்க மனசுல இருக்க குழப்பமான சூழ்நிலை, தயக்கங்கள், அதே போல தடுமாற்றங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரையும் இது மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிற நேரத்துல நீங்க என்ன பண்ணா ஏதோ ஒரு கோயிலுக்கு வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ சென்று நீங்கள் வந்து பகவானை வழிபடுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலை 3 முறையோ இல்லை 6 முறையோ சுற்றி வரப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் இருக்கும். இல்லை நீங்கள் 9 முறை கூட சுற்றி வரலாம். இதே போல் வந்து நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, நல்ல விஷயத்த நீங்கள் நல்லதாக எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து நம்ம ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கப்போ அதுலேருந்து நீங்கள் எளிதில் தப்பிச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் எப்பவுமே. அதனால வந்து உங்கள் கடின உழைப்பு நீங்கள் போடுறப்ப என்னன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா கூட அதிர்ஷ்டம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கடவுளோட அருளால் உங்கள் வாழ்க்கையில சிறப்பான நன்மைகள் நடக்க நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள் பற்றியெல்லாம், அதே போல வருட பலன்கள், அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகள் சார்ந்து உங்களுக்கான பலன்களை பற்றியெல்லாம் இங்கே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். இதே போல இதோட இந்த காணொலியை நம்ம முடிச்சுக்கிறோம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு ஹைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ச்சியாக